viduthalai siruthai katchi தலைவர் எழுச்சி தமிழரை இவங்களால எதாலையும் அடிக்க முடியாது. இந்தியாவில் அனைத்து தலித் இயக்கங்களும் இன்னைக்கு பாஜக பின்னாடி சரண்டர், பாஜக விலை போயிட்டாங்க. அப்படி போகாத ஒரே நபர் தலைவர் எழுச்சி தமிழர் தான். அவரையும் எப்படி எப்படிலாம் வளைச்சு பார்த்தாங்க. ஆனால் சனாதனத்தை வேறறுப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்புன்ற கோட்பாடை 10 ஆண்டுகளாக மோடி அரசுக்கு எதிராக கடுமையாக பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப எதாலையும் வீழ்த்த முடியல அவரை. viduthalai siruthai katchi தலைவர் எழுச்சி தமிழரை எதாலையும் வீழ்த்த முடியல. அப்ப என்ன ஆயுதம் எடுக்கிறாங்க? இந்த கீழ்த்தரமான ஆயுதம் எடுப்பது. எங்க மேடைக்கு பேச வர பெண்களை எங்களை வச்சு நாங்கள் கொச்சப்படுத்துறோம்னு பார்ப்பது எவ்வளோ ஒரு அநாகரிகமானச்சு. இது எப்படி செய்யலாம்? இது எப்படி மனசு வருது? முத இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்க, இவங்கெல்லாம் பெண்களை எப்படி பார்க்குறாங்க? முத இப்படிதான் பெண்களை நடத்துவாங்களா? அதுக்கு உதாரணம் காயத்ரி ரகுராம்லாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க அவங்க கட்சியில வெளியே போனவங்களாம்.
இப்போ அண்மை காலமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடிகைகள், இப்போ காயத்ரி ரகுராமா இருக்கட்டும், இவங்க சீரியல் ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், அதிக பேர் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவாக நிலைப்பாடு எடுக்கிறாங்க அல்லது தலைவரை வந்து புகழ்ந்து பேசுகிறத அதிகமாக பார்க்குறோம். இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு
நீங்கள் லட்சுமி ராமகிருஷ்ணன், காயத்ரி ரகுராம், இன்னும் பல்வேறு திரைப்பட நடிகர்கள், நடிகைகள், பெண்கள், சமூக ஊடகத்தில் இருக்கிற செயல்பாட்டாளர்கள் எல்லாமே தலைவருடைய அரசியலை இவ்வளவு உறுதியாக நிற்கிறார். அவர் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து எந்த சுகபோகத்துக்கும் ஆசைப்படாமல், பணம் போதைகளுக்கும் ஆசைப்படாமல், அதிகாரங்களுக்கும் ஆசைப்படாமல் அவர் எடுத்துக்கிட்ட கோட்பாட்டில் உறுதியாக களமாடுறான் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே அவரை பாராட்டுறாங்க, வரவேற்கிறாங்க. அவரை வந்து நம்ம கூட பிறந்தவங்களும் நினைக்கிறாங்க. லட்சுமி ராமர் சொல்லுவாங்க, உங்களை நான் அண்ணன் கூப்பிடணும்னுவாங்க, உங்களை அண்ணன் கூப்பிடவாண்டு. அது எப்படி இருக்கும்? ஒரு நெறியாளராக வராங்க, ஒரு இடத்துல உங்களை நான் அண்ணன் கூப்பிடவான்னு கேட்கும்போது கூப்பிடுங்க, அப்போ நான் இது வரைக்கும் நான் உங்களை பார்த்த பார்வை வேற அப்படின்னு சொல்கிறாங்க அவங்களே. அப்போ இதை நீ எப்படி பார்க்குறீங்க? அப்போ ஒரு திரைப்பட நடிகை, ஒரு இயக்குனர், ஒரு நெறியாளர் அவர் தலைவரை பார்த்தோன்னே அவருடைய அப்ரோச்சை பார்த்துட்டு, அவருடைய நான் பழக்க வழக்கத்தை பார்த்துட்டு எப்படி ஈர்க்கப்படுறாங்க? நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, தலைவர் எழுச்சி தமிழர் எங்களுக்கு எம்ஜிஆர் ஒரு கரிஷ்மாமாங்க. எம்ஜிஆர் வந்து பார்த்தோன்னே ஈர்த்துருவார் யார் என்று. இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் நீங்கள் பார்த்து ஈர்க்கக்கூடிய ஒரே தலைவர் அந்த கரிஷ்மாங்கிற தலைவர் அண்ணன் thirumavalavan மட்டும்தான்.
ஓகே, அதான் இப்போ இந்த சோஷியல் மீடியா யுகம் அதிகமாக இப்போ எல்லாருமே புழங்குறனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவரை பற்றி தவறாக பேசுறது அல்லது இது மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த அவதூறு பரப்புறது அதெல்லாம் பண்ணுறாங்க.
அவதூறு பரப்புவது
இதை பற்றியான பார்வை எப்படி பார்க்குறீங்க?
இது யார் பண்ணாலும் தவறு தான். நீங்கள் ஒரு தலைவரை, ஒரு அந்த கட்சிக்கு தலைவரை, ஒரு பிம்பத்தை நீங்கள் விமர்சனம் பண்ணலாம், அவங்க அரசியல் விமர்சனம் பண்ணலாம், கருத்தில் விமர்சனம் பண்ணலாம், அந்த கோட்பாட்டில் விமர்சனம் பண்ணலாம். ஆனால் ஒரு பெண்ணை மையப்படுத்தி ஒரு பெண்ணை வச்சு நீங்கள் ட்ரில் பண்ணுறது, அவரை விமர்சனம் பண்ணுவது கேவலமான அருவருப்பான செயல்ங்கிறேன்.